அறியேன், படித்தறியேன், கேட்டறியேன், பக்தியில் பூமாலை அணிந்தறியேன். மனமுருக கண்களில் நீர் பெருக அழுதறியே தொழுதறியே அகங்காரம் சிறிதும் தணிந்தறியே தயவறியேன் சத்திய வாசகமும் தானறியேன் உளுந்தடித்த தடியது போலிருந்தேன் துணிந்தனக்கும் கருணை செய்த துறையே என் உள்ளத்தே சுத்த நடம் புரிகின்ற சித்த சிகாமணியே என் உள்ளத்தே சுத்த நடம் புரிகின்ற சித்த சிகாமணியே. நாம் எல்லாரும் இந்த சன்மார்க்க நெறியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் நம்மளை பிறர் பார்க்கும்போது பல நெறிகளிலே வழிகளிலே இருந்து வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கின்ற பார்க்கும்போது நம்மளை பார்த்தா அவங்களுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வு ஏற்படுவதை நான் உணர்கின்றேன். இவரெல்லாம் சன்மார்க்கிகள், இவங்க ரொம்ப கடும் தவமா இருப்பாங்க போல இருக்கு, ரொம்ப அனுஷ்டான பூதிகளா இருப்பாங்க போல இருக்கு, ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கணும், இதெல்லாம் நம்மளால முடியாது அப்படி என்று நினைக்கிறாங்க. நம்மளை பார்த்தாலே ஓ நீங்க சன்மார்க்கியா அப்படின்னா கொஞ்சம் சேரை பின்னாடி இழுத்து போட்டுக்கிற அளவுக்கு அவங்க கொஞ்சம் ஒரு பயங்கலந்த உணர்வோடு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இது பெரிய கஷ்டமான ஒரு அமைப்பு, கொள்கையை உடையது, குறிப்புகளை உடையது என்று அவர்கள் மற்றவர்கள் நினைக்கிறார். அது எவ்வளவு தவறு என்பது அவர்களுக்கு தெரியாது. சன்மார்க்கம் என்பதே அன்புதான். மிக இருக்கிறதுலே மிகவும் எளிமையானது சன்மார்க்கம் தான். இப்போ சைவத்துல இருந்தோம்னா பாத்துங்க, என்னென்ன செய்வர், சைவ புயூர் சைவ உண்மையான ஒரு சைவ நெறியில இருக்கிறவங்க என்னென்ன பண்ணிக்க வேண்டியதா இருக்கு. மொட்டை அடிக்க வேண்டாம், மேல ஒரு கொட்டை போட்டு என்னமோ கட்டை இது பண்றாங்க. அப்புறம் இங்க உத்தராட்ச கொட்டையை பாத்தீங்கன்னா உடம்பு ஃபுல்லா அணிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. பல விதமான காவிகளை அணிகிறாங்க, அனுஷ்டானங்கள் பல இருக்கு. ஆனா சன்மார்க்கம் அப்படி இல்லை. ஆனா அவங்க என்ன நினைக்கிறாங்க, அப்பா அவங்கெல்லாம் மாமிசம் சாப்பிடக்கூடாது, அது பண்ணக்கூடாது, இது பண்ணக்கூடாது, உட்காரக்கூடாது, ஏந்திரிக்க கூடாதுன்னு சொல்லி அவங்க தேவைக்கு அதிகமாக நம்மளை பத்தி அவங்க நினைச்சு கஷ்டம் என்று நினைக்கிறார்கள். ஆனா வள்ளல் பெருமான் நமக்கு அது மாதிரி செஞ்சு கொடுக்கல அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப சிம்பிளான வழி சன்மார்க்கம். அதை நம்ம சன்மார்க்கிகளை உணரணும், சன்மார்க்கிகள் அல்லாதவர்களை உணர்ந்து இந்த சன்மார்க்க வழியில வரணுங்க. கருணை, அன்பு, அன்பு தாங்க சன்மார்க்கம். 3 எழுத்து என் மூச்சு இருக்குங்கிற மாதிரி அன்பு, கருணை, தயவு, இதுதாங்க சன்மார்க்கம். வேற எதுவுமே இல்லை. அது இருந்தா போதும். நீங்க முன்ன பின்ன அதாவது மாமிசம் கொலை புலை தவிர்த்து அது ஒண்ணு ஒரு முக்கியமான ஒரு விஷயங்க. அதை தவிர்த்து அன்பா இருக்கிறது தாங்க. வேற ஒண்ணுமே நீங்க செய்ய வேண்டாம். நீங்க ஒண்ணுமே செய்யாம இருக்கிறதே பெரிய விஷயங்க.
ஒரு இப்போ சமீபத்தில் இந்த இதில் என்ன இது டிவியில் ஆடு ஒன்று வந்துக்கிட்டே இருக்கு, நீ ஒன்றுமே செய்யல அதனால நல்லா பொழைச்சிக்கிட்டான் அப்படின்னு. எனக்கு அது ரொம்ப பிடிச்சது. 5 star 5 star 5 ஸ்டாருக்கு எனக்கு அது என்னன்னு முதல்ல புரியவே இல்லை. அது ஒண்ணுமே செய்யாம இருக்கிறதுலே பெரிய நல்ல பயன்கள்லாம் விளையுதுங்க. இந்த சன்மார்க்கத்தை நம்ம ஒண்ணுமே செய்ய வேண்டாம், வாய் கொஞ்சம் அடக்கமா இருந்தா போதும், ஒன்றும் பெருசா வேணாங்க. சன்மார்க்க நிறைய அவ்வளவுதாங்க. கருணை அன்பு, வாயே பேச வேண்டாம், வாய்க்கு பேச்சுக்கே வழி இல்லை. சன்மார்க்கத்தை நம்ம சன்மார்க்கியல் முதல்ல நல்லா விடும். எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஆதங்கமா தாங்க இருக்கு. சில பேர் சன்மார்க்கியல் நிறைய பேசுறாங்க, அதை கொஞ்சம் தவிர்க்கணும் அப்படின்னு எனக்கு தோணுதுங்க. எளிமையா நான் சொல்றேங்க, பேச்சை குறைக்கணும். நம்ம வந்து பார்க்கணும், எங்காச்சும் உதவி தேவைப்பட்டா செய்யணுங்க, அது செய்யணும். ஏன் எங்க நான் இந்த இதுல இருக்கேன், இந்த உழவர் சந்தைகிட்ட ஒரு கண்ணு தெரியாத ஒரு பொம்பளை, உங்களுக்கு கூட தெரியும், அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்குங்க. பாதி நேரம் நான் போறப்பதான் அது கரெக்டாக அங்கே வருங்க. நான் கூடிய வரைக்கும் அந்த குச்சை பிடிச்சி அழைச்சிட்டு வருவேன். அது எல்லாரும் என்ன என்னைய போட்டு ஐயா இது வாய்ப்பியா வாய்ப்புன்னு நினச்சிட்டு அம்மா இங்கே உட்காராதீங்கம்மா, மேலே மோட்டர் பைக் விட்டுருவாங்க, தள்ளி உட்காருங்க அது சொல்லிட்டு பல நேரங்கள் செஞ்சுருக்கேன். ஆனால் அன்னைக்கு ஃபுல்லாக எனக்கு ஏற்பட்ட ஒரு மன நிம்மதி சும்மா சூப்பராக இருக்குங்க. ஒண்ணுமே செய்யல, ஒரு பைசா செலவு பண்ணல. அந்த பெண்மணியை உடனே உட்கார்ற கண்ணு தெரியாது ரெண்டும். அதாங்க சன்மார்க்கம். இந்த சன்மார்க்க நெறிய நம்ம நல்லா உணர்ந்துக்கணும். பெருசா நம்ம அங்க போகணும் இங்க போகணும், அப்புறம் புதுசானா இங்கேருந்து ரயில 3:30 மணி ட்ரெயினை பிடிச்சி அங்க போகணும். முடிஞ்சா போங்க, யாரும் வந்து சொல்லவே இல்லை. நீ எங்கேயுமே போகணுங்க, அலைய வேணாங்க, அப்படியே இருக்கலாம். சும்மா இருக்கிறதே சுகம், சும்மா இருக்கிறதே சுகம். அப்பேற்பட்டதுங்க அது அன்பு தாங்க, விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மைங்க. அது வந்து சன்மார்க்கிகள் இருக்கணுங்க, கோவப்படக்கூடாதுங்க. ரொம்ப ரொம்ப கோவப்படுறாங்க சன்மார்க்கிகள், ரொம்ப கோவப்படுறதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ஆனா இப்ப பரவாயில்ல, நிறைய சன்மார்க்கிகள் அதை உணர்றாங்க. கோபம் வந்து பிறரையும் கெடுக்குங்க, நம்மளையும் கெடுக்குங்க. ஏன் ஆங்கிலத்துல ஒண்ணு சொல்லுவா, கோவம் ஏன் படுற அப்படின்னு கேக்குறா. ஏன் கோவம் படுற? நீ ரைட்டா கோவப்படணும்னா நீ ரைட்டா ஒரு வேலை செஞ்சா நீ ஏன் கோவப்படணும்? நீ ரைட்டு, ஒரு ஆர்குமெண்ட் வருது கோவப்படுற, நீ ரைட்டுன்னா ஏன் கோவப்படணும்? நீ தப்புன்னா உனக்கு கோவப்படுறதுக்கு ரைட்டே இல்லைங்கிறான். When your right இல்ல, you don't have to get angry. When you're wrong, you have no right to get angry. எவ்வளவு அருமையான ரெண்டே வார்த்தைங்க, ரொம்ப அருமையா இருந்துச்சு எனக்கு. என்ன தப்பு செஞ்சுட்டா உனக்கு கோவப்படுறதுக்கு யோகிதே இல்லை, பேசாம அப்படி வச்சுக்கிட்டு.
தப்பு பண்ணியா உனக்கு வந்து நீ கோவப்பட, தப்பு பண்ணலையா கோவப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நான் தப்பு பண்ணல, எவனோ என்ன திட்டுறான், திட்டிட்டு போட்டுமே, நான் அவனை திட்ட வேண்டிய அவசியமே இல்லை. I need not, I mean, get angry with that fellow. எனக்கு நான் தப்பு பண்ணிட்டேன்னா நான் அவன் மேல கோவப்படுறதுக்கு எனக்கு உரிமையே இல்லை. அப்ப எய்தர் வே, இப்படியும் சரி அப்படியும் சரி, நான் கோவப்படாம இருக்கணும் வாழ்க்கையில. அது கோபம் இல்லாத ஒரு நெறி, சன்மார்க்க நெறிங்க. அது இருக்கணும். அது வாழ்ந்தாலே போதுங்க, ஒன்றும் பெருசு இல்லைங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கலாம்னு நினைக்கிறேன். நான்லாம் இந்த கும்பகோணம் அங்கெல்லாம் இருந்ததுனால எப்போ பார்த்தாலும் எங்கேயாச்சும் ஒரு தேர் நடக்கும், ஒரு திருவிழா நடக்கும், அங்கே நடக்கும், ஏதாவது உடனே ஓடி போய் பார்க்கறது. சின்ன பிள்ளையில ஹைஸ்கூல் படிக்கிறப்ப அதான் பார்க்க பார்க்க மனசுக்கு அதே பதிஞ்சு போயிடுச்சு. திருச்சிக்கு வந்தோடனே அதே மாதிரி தான் அங்கே ஸ்ரீரங்கத்தில் கொடி கட்டுறான்னா இங்கே ஓடி பார்க்கணும் அப்படின்னு நினைச்சேன். ஆனால் பனி மிகுதியால் அதில் போக முடியல. அப்போல்லாம் மனசுல வந்து ஒரு ஏக்கம் வரும், ஐயோ இன்னைக்கு பிடிச்சி தேரை விழிப்பானே, நம்ம இல்லையே பக்கத்தில் பார்க்க முடியலையே அப்படின்னு ஒரு ஏக்கம் இருக்குங்க. ஆனால் உங்களுக்கு உண்மையாக சொல்கிறேன், இந்த சன்மார்க்கத்தை வந்து அது மாதிரி ஒரு எண்ணமே இல்லைங்க. அது மாதிரி எண்ணமே இல்லை. எத்தனையோ விழாக்கள் நடக்குது, எத்தனை விழாக்கள் நடக்குது. ஸ்ரீரங்கத்தை பொறுத்தளவுல வருஷம் ஃபுல்லா விழாம்பான். அவங்க அந்த வைஷ்ணவர்கள் சொல்றதை கேட்டீங்கன்னா அங்க விழாவே இல்லாத மாதமே இருக்காதும்பான். அதே மாதிரி எல்லா கோயிலும் நடக்குது. ஆனா அது என்னை பாதிக்கவே இல்லைங்க, என்னை பாதிக்கவே இல்லை. அது பாட்டில் அது நடக்கட்டுமே. என்னய்யா நமக்கு உள்ள ஆளு இங்க உள்ளார உட்காந்துருக்கான், எங்கேயுமே இல்லை. இங்க உள்ளார உட்காந்துருக்கான், இங்கால இங்கே உட்காந்துருக்கான். நீ எங்க ஒன்று தேர் இழுத்தான்னா, தேர் பிடிச்சி இதாக இழுத்தான்னா என்ன பண்ண என்ன? எனக்கு எதுவுமே I am not getting affected. எந்த ஒரு சலனத்தாலையும் நான் வந்து அதனால நான் பாதிக்கப்படவே இல்லைங்க. ஏன்னா நம் இறைவன், நம்மை படைத்த இறைவன் நம்ம ஆன்மாவில் ஒளியாக சிற்றொளியாக நம்மகிட்ட இருக்கிறான் அப்படின்னா எப்போ உனக்கு மனசஞ்சலமா இருக்கோ, எப்போ உனக்கு மன விகாரமா இருக்கோ, நீ உட்காந்து ஒரு இடத்துல உட்காந்து தனிமையில உட்காந்து மெடிடேஷன் பண்ணு, தியானம் பண்ணு. இதை விட சிறந்த வழி என்னங்க இருக்கு? எங்கேயுமே நீங்க போக வேண்டாங்க, எந்த இடத்துக்கும் போக வேணாம். அவ்வளவு பேர் சிறப்பு வாய்ந்த இந்த சன்மார்க்கங்க. அதனால எந்த சலசலப்புக்கும் நாம சரணம் பட வேண்டாம். ஆகா அங்க தேர் எடுக்கிறாங்க, இங்க அது பண்றாங்க, இங்க இது பண்றாங்க, இன்னைக்கு இது அன்னைக்கு அது கும்பாபிஷேகம், என்னையா கும்பாபிஷேகம். எனக்கு என்னை பொறுத்தளவுல அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துருச்சு. அதை நான் கொஞ்சம் கொஞ்சம் பெருமையோடே சொல்றேன். ஏன்னா எனக்கு அது ஒரு பெரிய தொந்தரவா இருந்துச்சு. எங்கேயாச்சும் ஒருத்தன் மோளம் அடிச்சாலும் எனக்கு பிரச்சனை வரும். அதுவும் அங்க போலையே நம்ம, ஆஹா ஆஹா எதுவுமே இல்லை, நீ இங்கே இரு, எல்லாத்தையுமே கண்ணால காணு. விட்டு கொடுக்குற மனப்பான்மை எடுத்துங்க. விட்டு கொடுக்க மனப்பான்மை இருக்கணும். விட்டு கொடுக்க மனப்பான்மை இல்லைன்னு வச்சுங்களேன், ரொம்ப ரொம்ப கஷ்டமாவே இருக்கும், ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால பாத்தீங்கன்னா பல விஷயங்களை விட்டு கொடுக்கறதுனால நம்ம இன்னும் அன்னைக்கு கூட நான் ஒரு வாரம் ஒரு கூட்டத்துல சொன்னேங்க, இந்த காவிரி பிரச்சனைக்கு சன்மார்க்கெல்லாம் இருந்தீங்க, ஒன்றும் தீர்வே ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. இந்த காவிரி பிரச்சனை பல வருட காலமா ஓடிட்டு இருக்குங்க. நான் ஒரு நாள் சொன்னேங்க, விட்டு கொடுக்கறது தான் சன்மார்க்கு நிறைய விட்டு கொடுக்கறது தானே. நீ என் அண்ணன் என் கூட பிறந்தவன் அப்படின்னு ஒரு ஒரு உணர்வு வந்துட்டு அப்புறம் விட்டு கொடுக்கறது என்ன தப்பு இருக்குதுங்க? கர்நாடகத்துக்காரன் என் கூட பிறந்தவன் நான் நினைச்சிட்டேன்னா அவனுக்கு விட்டு கொடுக்கறதுல என்ன தப்பு இருக்கு? அவன் வேற ஒருத்தன், அவன் வேற தாய் மக்கள் அப்படின்னு நினைக்கிறப்பதான் எனக்கு அந்த கோபம் வருது. ஆஹா ஊஹோ அப்படின்னு சொல்ல வருது. நான் என்ன சொல்றேன், ஒரு வருஷம் வந்து ஃபுல்லாவே கற்றறிந்த பெரியவரெல்லாம் இருக்கிறாங்க, அனுபவம் வாய்ந்த நம்ம குருமூர்த்தி ஐயா எல்லாம் இருக்கிறாங்க. என்ன அவங்களாம் சொல்லட்டும், எனக்கு ரொம்ப ஆசை. என்ன தண்ணியா விடு, ஒரு வருஷம் இதுக்கு விட்டுரு, யாரு தமிழ்நாட்டுக்கு விட்டுரு, நீ ஒண்ணுமே எடுத்துக்காத, தண்ணியை எடுத்துக்கவே எடுக்காத, விட்டு கொடுக்கறது இதுதான் சன்மார்க்கம். விட்டு கொடுத்துரு.
ஒரே ஒரு பாயிண்ட் சொல்லி மேகதாது அணை கட்டணும் அவங்க சொல்றாங்கல்ல, அதை நாம அனுமதி கொடுக்கலாம்.
ஐயா சொல்லுங்க ஐயா. ஆமையா. ஆ ஆ
எந்த அடிப்படையில் கொடுக்கலாம்னா, என்ன இப்ப பார்த்தா எல்லா அணையுமே அவங்களை நிரம்பி இங்க நாம் திறந்து விட்டு நாம வந்து கரை கடந்து வர்ற மாதிரியான சூழ்நிலை இருக்கு.
ஆ நிரம்பி உங்களுக்கு ஆமா, கிடைக்காத நேரத்துல
அப்ப தண்ணி நிறைய கிடைக்குது. இல்ல நமக்கு வரக்கூடிய தண்ணியை உடனே கடல்ல விட்டுடுறோம்.
ரைட்டு.
அதனால நம்ம என்ன கண்டிஷன் போடணும்னா, அந்த அணை கட்டினாலும் மூன்று அணைகளும் சரி, அவ்வப்போது அன்றாட என்ன நிலை இருக்கோ, என்ன மட்டம் இருக்கோ, அதுல இருந்து அன்றாடம் நமக்கு தண்ணி விடணும்.
ஆ ஆ ஆ ஆ
இப்படி ஒரு கண்டிஷனை போட்டு மத்திய அரசு ஏற்றுக்கொண்டு அதை ரெக்கார்டு பண்ணினால் நாம் இதை ஏற்றுக்கொள்ளலாம்.
போடணும், போட்டுரும். சரி, ஒத்துக்கிறேன். ஏற்றுக்கொள்ளலாம். கரெக்டா சொன்னாருங்க. அதாவதுங்க நான் என்ன சொல்றேன்னாங்க, ஒரு வருஷம் அவங்க அதுக்காக குடி தண்ணி எல்லாம் கஷ்டப்படணும்னு தேவையில்லை, விட்டுட்டு கம்ப்ளீட்டா விட்டு நீ ஒண்ணு நான் சார் தேக்க மினிமம் தேக்க அளவை வச்சுக்கிட்டு மற்ற இடத்தெல்லாம் மற்ற தண்ணியெல்லாம் இங்கே விட்டுடு. அடுத்த வருஷம் நீ விடவே வேண்டாம், நீ ஏன் வச்சுக்க. ஆனால் உனக்கு ஃபிளட்டிங் ரிக்குவயர்மெண்ட் வந்து அந்த அளவுக்கு எக்கச்சக்கமா பெஞ்சிச்சுன்னா விடு. ஆனா அதுதான்
தான் தப்பிக்க வேண்டும் என்பதற்காக தான் அப்படி இல்லாமல் அறிவார்ந்த முறையில அவர்களையும் நாம நேசிப்பதன் மூலம் அவ்வப்போது தண்ணீரை திறந்து விடுவது.
விடலாம் விடலாம், அது திறந்து விடலாம். அது மனிதாபிமானம். அது திறந்து விடணும் சார், திறந்து விடணும் சார். நான் சொல்லி புரிஞ்சுக்கிட்டேன் சொல்றது. அதாவது சார், அவங்க மினிமம் ரிக்குவயர்மெண்ட் எப்போதும் வச்சுக்கலாம் சார், அதை நான் குடி தண்ணி இல்லாம கொடுக்க வேண்டாம். ஆனா அதுக்கு மேல நிறைய இருக்கிறதெல்லாம் ஒரு வருஷம் கம்ப்ளீட்டா விட்டுருங்க. அடுத்த வருஷம் விட விடாம இருந்தா கூட பரவாயில்ல. ஒரு நிலம் இருக்கு, அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் பாசனம் பண்றாங்க. இந்த வருஷம் நான் பாசனம் பண்றேன், எல்லாம் பண்ண வர்றதுல பாதி பாதியா பிரிச்சுக்கிறோம். அடுத்த வருஷம் நான் பண்ணல, நீ பண்ணு, நீ எல்லாம் விவசாயம் பண்ணு, நீ செஞ்சு கொடு. அது மாதிரி செஞ்சா அது அண்ணா தம்பிக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்கும், அந்த பிரச்சனையே தீர்ந்து போவோம். இது என்னன்னு தெரியல, எப்ப பார்த்தாலும் வருஷ கணக்கா 100 பல நூறு பல பத்தாண்டுகளாக இது நடந்துகிட்டே இருக்குதுங்க. ரொம்ப அது என்னன்னா ஒரு சின்ன விஷயம், இந்தியாங்கிறான், பக்கத்து நாடுங்கிறான், அவனும் நம்ம சகோதரங்கிறான். ஆனா தொடர்ந்து போயிட்டு, ஆனா இவன் ஏதாச்சும் கோர்ட்ல ஜட்ஜ்மெண்ட் பண்ணா அவன் கொடுக்க மாட்டேங்கிறான். இதுக்கு இது மாதிரியான ஒரு வருஷம் நல்லா விட்டுடுங்க, நீ கணக்கு பார்க்காதீங்க. நான் சொல்றது ரொம்ப குரூடா சொல்றேன் ஐயா, ஐயா கொஞ்சம் டெக்னிக்கலா சொல்றாங்க, நான் குரூடா சொல்றேன். என்னென்ன கணக்கு பார்க்காத, விட்டுடு, தண்ணியை விட்டுடு. ஆனா உனக்கு வெள்ள அபாயம் இருந்தா எப்ப வேணாலும் விடலாம், அது வேற விஷயம். கணக்கு பார்க்க அடுத்த வருஷம் கொடுக்காத, நீயே வச்சுக்க. என்னங்க 10 வருஷம் தண்ணி இல்லாம விவசாயம் பாதிக்கப்பட்ட வருடங்கள்லாம் தமிழ்நாட்டுல இருக்கு. அப்படி இருக்கிறதுக்கு இப்படி இருக்கிறது பெட்டராச்சே, அது செய்ய. அதே மாதிரி பாருங்க, பாகிஸ்தான் பிஓகேங்கிறான், பாகிஸ்தான் ஆக்குப்படி கார்பன், அங்கேயும் சன்மார்க்கம் இல்லை. அவனு நம்மளோட இருந்தவன் தான் அங்க போனான் வந்தான், பிஓகே பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்னு சொன்னான். அதை வந்து பாத்தீங்கன்னா அதை காப்பாத்துறதுக்கு பாத்தீங்க ஒரு நாளைக்கு எவ்வளவு செலவு, எத்தனை பேர் அவன் செத்து போறான், இதெல்லாம் பார்த்தா எனக்கு சொல்ல தோணுதுங்க. அது முடியுமா முடியாதுன்னு தெரியல. பாதி பாதி வச்சுக்க, நீ பாதி தொலைச்சுக்க, நான் பாதி எடுத்துக்கிறேன், விடு, ஆளை விடு, அதோட விடு. அது மாதிரி நான்லாம் செஞ்சேங்க. என் பக்கத்து வீட்டுல இந்த காம்பவுண்டு போடுறப்ப ஏன் உன் காம்பவுண்டை ஏன் இதுல போடுற, அங்க போடுன்னா. நான் சொன்னேன், ஏய்யா உனக்கு காசு இல்லாம காம்பவுண்டு வருதே, உன் இதுல போட்டா என்னன்னு கேட்டேன். அதெல்லாம் ஒரு ரூல்னா ரூல் தாங்க. சரிண்ணா அப்படின்னு சொல்லி பாதியை சென்ட்ரல் லைன் நடுவுல போட்டேன் சொல்றேன். அப்ப ரெண்டு பேருமே சமாதானம் போயிட்டோம். அது மாதிரி ஏதோ ஒரு வழியை விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை நமக்கு இல்லைங்க, சமுதாயத்தில் உலக அளவுலையும் இல்லை. அதனால பாருங்க, சன்மார்க்க நெறி அங்கும் பரவ வேண்டும், உலக சமாதானம் வேண்டும். அந்த வேதாத்திரி மகரிஷி அப்பெல்லாம் நான் அதுல இருந்தப்ப எனக்கு அதெல்லாம் அர்த்தம் அவ்வளவா விளங்கலைங்க. உலக சமாதானம் உலக சமாதானம் பாங்க. இதெல்லாம் பாக்குறப்ப இது மாதிரி விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு மனப்பான்மை இருந்தா உலக சமாதானம் வருங்க. இப்ப யுக்ரைனுக்கும் இப்ப ரஷ்யாவுக்கும் நடக்கக்கூடிய போர் யுத்தத்தெல்லாம் பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவன் சண்டை போடாத போடாதேங்கிறான் அவன் யுக்ரைன்காரன், இவன் டொப்பு டொப்பு டொப்புன்னு கொண்டாந்து போடுறான். எல்லாரும் இப்ப சமீபத்தில் லேட்டஸ்டா உள்ள ஒரு டெவலப்மெண்ட் சொல்றேன். அவன் சும்மா இருக்கான், இவன் கொண்டாந்து அடிக்கிறான். அது பத்தாதுன்னு இந்த பாக்தாத்து பேங்காக்காரனை கம்போடியாக்காரனை அடிக்கிறான். என்னங்க இது? இது ரெண்டு பேருமே சுட்டகாம்பா இருந்து அவன் ஒன்னும் அடிச்சுக்கிறான். இப்போ ஒவ்வொருத்தரும் எல்லாம் விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு மனப்பான்மைங்க. ஆகவே மக்கள்லாம் இதை வந்து மிகவும் நம்ம சன்மார்க்கிகள் நம்ம நினைச்சு பார்க்கணும். நம்ம இந்த அளவுக்கு நமக்கு கண்ட்ரோல் இல்லைங்க. காவிரி வாட்டரை பிடிச்சி நான் கண்ட்ரோல் பண்றது எனக்கு பவர் கிடையாது எங்க. ஆனாலும் என்னுடைய உலக அளவில் நான் வேலை பணி செய்கிற இடத்துல என்னுடைய வீட்டுல சுற்றத்தாருடனாச்சும் இந்த கான்செப்டை நான் கொஞ்சம் பயன்படுத்துறேன், பயன்படுத்துவேன் என்று சொல்றேன். ஏன்னா அப்படி இருந்து எவ்வளவோ சம்மதம் நம்மகிட்ட சில பேர் என்கிட்ட சண்டையே போட முடியாதுன்னு சொன்னவங்களாம் இருக்கான். ஏன்னா சண்டை போட முடியாது லேசா. நீங்க ஐயா மோகன் ஐயா என்கிட்ட சண்டைக்கு வர்றேன்னு நினைச்சாருன்னு சண்டை போட முடியாது. ஏன்னா விட்டு கொடுத்துட்டு போயிடுறது. எதுக்கு அவரோட சண்டை போடணும்?
அந்த ஒரு மனப்பான்மை வந்து நம்ம இருக்கணும். சன்மார்க்கிகளுக்கு அது முக்கியமாக அந்த வாழ்க்கை விட்டு மன நிம்மதியா இருக்கும். இல்லைன்னா ஒரே டென்ஷன், ஒரே எப்ப பார்த்தாலும் அவனை தொலைச்சிடனா இல்லையா, அவனை ஒரு கை பார்த்துறனா இல்லை அப்படின்னு செஞ்சுக்கிட்டே இருந்தா அதுல என்னங்க இருக்குது? மக்கள் அப்படியே இருக்க, எது நல்லது எது கெட்டது அப்படின்னு தெரியும், தெரியவே இல்லைங்க. அதான் அது நிலையாமை. எதுவுமே இதை விட்டு கொடுக்கறதுன்னு ஏன் எது நிலையில்லை? ஏதாச்சும் நிலையா இருக்கா? நிலையாவே இல்லை. இப்ப பாருங்க, ஜூன் மாசம் என்ன 20ஆம் தேதி நடந்த ஒரு கோர நிகழ்ச்சியை பாருங்க, எவ்வளவு கொடுமைங்க உலகத்துல. மாதிரி இது உலகத்துல சரித்திரத்திலே, விமான சரித்திரத்திலே இது மாதிரி கிடையாதுங்க. எங்கேயாச்சும் இருந்து இது வரைக்கும் நடக்கல. ஏவியேஷன் ஹிஸ்டரியில அது மாதிரி எதுவும் நடக்கலைங்க. ஒருத்தன் ஏன்டா அதை ஃபியூயலை மூடிட்டேன்னு, நான் மூடல இருக்கிறவன் ரெண்டு பேர் இருக்க, ஒருத்தன் மூடிட்டேங்க மூடி இருக்கு, ஒருத்தன் ஏன்டா மூடுறேன்னா நான் மூடலையா, அப்ப யாரு மூடுனா? அப்ப முதலே மூடி இருந்தா அது எப்படி மேலே பிறக்கும்? மேல பிறந்துதானே மூடி இருக்கான். இதை சொல்றேங்க, இந்த அகமதாபாத்து விமான இல்லைங்க, அதுல பாருங்க ரொம்ப வேடிக்கையா இருக்குதுங்க. முதலே மூடி இருந்தான்னா அது எப்படி மேல அந்த அளவு 625 அடி போகும்? 665 அடிக்கு போய் கீழே இறங்க பாக்குறப்ப ஏன்டா மூடி இருக்கு, யாரா போகணும்னா நான் மூடலங்கிறான் இன்னொருத்தன்.
நடுவுல தான் முடியும்.
அப்ப மூடி இருக்கான். இது எவ்வளவு ஒரு பெரிய ஒரு இது பாருங்க. அப்படின்னா அவன் சொல்ற மாதிரி அவன் தற்கொலை செஞ்சு கொள்வதற்காக, ஒருத்தர் தற்கொலை செய்வதற்காக அந்த 242 பேரையும் கொண்டு இருக்கான் அப்படின்னு இல்ல, ஒரு விசேஷமா சொல்றேன். அது உண்மை எதுவோ தெரியல. எவ்வளவு ஒரு கொடுமை பாருங்க. அது பஞ்சில போட்ட நெருப்பு. அந்த நிலைமைய யாராச்சும் பார்ப்பாங்களா? ஐயோ, அது வந்து அவங்க பறக்கக்கூடிய நிலையாமை. அதுக்காக சொல்ல நிலையாமை. நான் போய் அங்க போவேன், எங்க பொண்ணு கூட போய் இருப்பேன், ஒரு மாசம் போகலாம் லண்டனுக்குன்னு போயிருப்பான். திருமணமான பொண்ணோ பையன் அவன் போறான், ஒரு ஒரு 3 மாசம் இருந்துட்டு வா. எல்லாம் ஒரு பஸ்பத்தில் நான் எது நிலையாமை. இதை உணரணும் நம்ம. இதை உணர்ந்தா சரி, விட்டு கொடுக்க, அதுக்காக சொல்ல வர அந்த விட்டு கொடுப்பதையே மனசு வரணும்னா நிலையாமை நினைத்தாதாங்க வரும். நிலையம் எப்போதும் பர்மனன்ட்னா விட்டு கொடுக்கவே முடியாது. எப்போதும் இப்ப நான் பர்மனன்ட்னா விட்டு கொடுக்கவே முடியாது. அதனால அது எப்போதுமே நம்ம வந்து நிலையாமை நினைத்துக் கொள்ள வேண்டும். ஆனா நல்லது எது கெட்டது என்ன தெரிய மாட்டேங்குது நமக்கு. எது நல்லது எது கெட்டது அப்படின்னு தெரியவே மாட்டேங்குது நமக்கு. எது சுகம், எது சுகம் கொடுக்கும், எது சுகம் கொடுக்காது. சுகமறியீர் துன்பம் ஒன்றே துணிந்தறிந்தீர் உலகீர் சுதறிந்தீர் தீதறிந்தீர் தூய்மை அறிந்திலீரே. இகமறியீர் பரமறியீர் என்னேனும் கருத்து ஈது என்புருவீர் மரணம் வரில் என்புருவீர் அந்தோ. அகமறியீர் அனகம் அறிந்து அழியாத ஞான அமுத வடிவம் பெறலாம் ஆண்டிடுவீர் என்றே.
எதுன்னே தெரியல. நம்ம வாழ் ஒரு வாழ்க்கையை வாங்கிட்டு வாழ்ந்துக்கிட்டே இருக்கோம். ஐயா பழனி ஆண்டி ஐயா சொல்லுவார் அடிக்கடி, சோ சோ தேடி சோறு சேர்ந்துன்று என்ன அங்கங்க சுத்தி பிறர் மனம் வாட பல சொற்கள் செய்து அவரும் மனம் வாடி அவன் கிள பருவம் மீது நான் மாண்டிடுவேன் என்று என்னை நினைத்தாய் என்று பாரதி சொன்ன அந்த பாடலை அடிக்கடி அவர் சொல்லுவார். எனக்கு அப்பதான் நினைப்பு வரும், ஏதோ ஒரு வாழ்க்கை, ஏதோ ஒரு வாழ்க்கை, மனித வாழ்க்கை அப்படின்னு பேர்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதை விட்டு கொடுக்கக்கூடிய வாழ்க்கை. மனிதர்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும். இப்ப நம்ம பிறரே நல்லா இருக்கும், எல்லோரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் யாரொன்றும் அறியேன் பராபரமேன்னு சொன்ன தாயுமானவர் சொன்னாரு. நம்ம வள்ளல் பெருமான் அதான் சொல்றாரு, எல்லோரும் இன்புற்றிருக்க வள்ளல் பெருமான் திருவடிகளே சரணம் அப்படின்னா நம்ம வாங்க தினமும் அதுதான் நம்ம சொல்லணும். ஏன்னா அது கூட இது கூட அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எல்லோரும் வாழ்கன்னா நீனும் அதுல அடங்கி விடுகிறாய், உன்னையும் நல்ல பெருவாழ் வாழ்வாய் என்று சொல்லி உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.